ஜானம்மா உயில் எழுத போகிறாங்கன்ன உடனே எல்லா சொத்தும் தூக்கி தமிழ் பேர்ல எழுத போகிறாங்க அப்படின்ற மாதிரி அவங்க தங்கச்சிக்கிட்ட சொல்லி இது பண்ணிட்டு இருக்காங்க அவங்க அண்ணன். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இங்கே தமிழ் இவங்க ஜானு வந்துட்டு எல்லாத்தையும் எழுதி முடிச்சுட்டு எல்லாரையும் ஹால் நடுவில் வர வைக்கிறாங்க. வந்தவொடனே வந்துட்டு நான் உயில் எழுதியிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ எதுக்கு அதுக்கு அவசரம், எனக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா அடுத்தது யாருக்கு வரணும் என்ன ஏதுன்னு இருக்கணும்ல அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாரும் கஷ்டப்பட நீங்கள் எல்லாம் கஷ்டப்பட்டாலும் இதுதான் நிஜமான உண்மை. கோயிலில் இப்போ வக்கீல் படிப்பான்னு சொல்கிறாங்க. இப்போ என்னோட மொத்த சொத்தும் வந்துட்டு ஒரு மாதத்துக்குள்ளே என்னோட பேரனான சிபி வந்துட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டா மட்டும் அவனுக்கு இந்த சொத்தெல்லாம் போகும், இல்லைன்னா மொத்த சொத்துமே வந்துட்டு ஜானகியோட ட்ரஸ்ட்டுக்கு வந்துட்டு போயிடும் அப்படின்ற மாதிரி சொல்லி எழுதியிருக்காங்க. அதை கேட்டவொன்னே மொத்த பேரும் ஷாக் ஆயிடுறாங்க. இதுக்காகலாம் என்னால் கல்யாணம் பண்ணிக்க முடியாதுன்ற மாதிரி சிபி சொல்லிட்டு இருக்காரு. சரி நீ உடனே எல்லாம் சொல்ல வேணாம், நல்லா யோசிச்சு முடிவு பண்ணி எதுவாக இருந்தாலும் சொல்லிட்டாங்க. கரெக்டாக அப்போ வந்துட்டு சாம் வந்து நிற்கிறாங்க சிபின்னு சொல்லிட்டு. அவங்கள பார்த்தோன்னே எல்லாரும் கடுப்பாயிடுறாங்க. அப்புறம் எல்லாருக்கிட்டையும் பேசிட்டு அப்புறம் என்னாச்சுன்னு சொல்லிட்டு இங்கே கேட்க அவங்க வந்துட்டு சொல்கிறாங்க, இந்த மாதிரி சொத்தெல்லாம் வந்துட்டு ஒரு வருஷம் ஒரு மாதத்துக்குள்ளே வந்துட்டு சிபி வந்துட்டு கல்யாணம் பண்ணிக்கணுமா, இல்லைன்னா மொத்த சொத்தும் ட்ரஸ்ட்டுக்கு போய்ட்டுன்னு சொல்கிறாங்க. கரெக்டான டைமிங் தான் வந்திருக்கும்னு நினச்சிக்கிறாங்க இவங்க ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்துட்டு சிபியோட அம்மா கிட்ட வந்து அவங்க மாமா வந்துட்டு நீ கல்யாணத்தை பற்றி சிபி கிட்ட பேசு, என் பொண்ணை வந்துட்டு கல்யாணம் பண்ணிக்க சொல்ல கண்டிப்பாக பேசுகிறேன் நான் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இங்கே சிபி கிட்ட போயிட்டு அவங்க கேர்ள் ஃப்ரெண்ட் பேசுகிறதுக்கு போக தயவு செஞ்சு இங்கேருந்து போ, நான் டென்ஷனாக இருக்கேன்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு எனக்கு புரியுது உனக்கு என்ன பிடிக்கலன்னு சொல்லிட்டு, அதெல்லாம் இல்லை ஃப்ரெண்டாக பிடிக்கும்னு சிபி சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, உன் பிரச்சனைக்கு இப்போ நான் ஒரு தீர்வு சொல்கிறேன், நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம், அதை எப்படி பண்ணிக்க முடியும், எனக்கு அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சிபி சொல்ல, பண்ணிக்கிறதுலாம் உண்மையாக பண்ணிக்கிறது இல்லை, நம்ம மற்றவங்களுக்காக பண்ணிக்கலாம், உன் பிரச்சனையெல்லாம் தீர்ந்து சொத்து எல்லாம் உன் பேருக்கு வந்த பிறகு அப்புறம் நம்ம டைவர்ஸ் பண்ணிட்டு மியூச்சுவலாக ஃப்ரெண்ட்ஸாக இருப்போம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதை கேட்டவுடனே இல்லை இல்லை இதெல்லாம் சரிப்படாது அப்படின்னு சொல்கிறாங்க. நல்லா யோசிச்சு முடிவு பண்ணு, உனக்கு வேறு வழியே இல்லை, இல்லைன்னா உங்கள் அம்மா வந்துட்டு உங்கள் மாமா பொண்ணு வெண்பாவை கல்யாணம் பண்ணிக்க சொல்லுவாங்க, அது உனக்கு ஓகேவா, இல்லைன்னா வந்துட்டு உங்கள் பாட்டி ஏதாச்சும் பொண்ணு பார்ப்பாங்க, அது உனக்கு ஓகேவான்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ யோசிச்சு முடிவு பண்ணு, நீ சொல்கிறது கரெக்டாக தான் இருக்குது அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்புறம் அவங்க அம்மா வராங்க. அவங்க அம்மா வந்து சிபி கிட்ட வந்துட்டு நீ கல்யாணம் பண்ணிக்கணும்டா அப்படின்னு சொல்கிறாங்கம்மா. இல்லைம்மா இந்த பேர் கல்யாணம் பண்ணாமல் எத்தனை நாளைக்கு இருக்க போகிறேன், என்னைக்காவது பண்ணணும்ல, நீ வந்து மாமா பொண்ணு வெண்பாவை பண்ணிக்கோ, நல்ல பொண்ணு அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைம்மா அது உடனே நீ என் பேச்சை கேட்க மாட்டியா அப்படி இப்படின்னு அழுவ, சரிம்மா நான் யோசிச்சு முடிவு சொல்கிறேன்னு சொல்லிட்டு அவர் இது பண்ணிட்டாரு. ஒரு பக்கம் இங்கே வந்துட்டு போயிட்டு சிபியோட தங்கச்சி வர்ஷினிக்கு வந்துட்டு கிஃப்ட் கொடுக்க போகிறாங்க, ஏதோ லண்டனில் வாங்கிட்டு வந்ததுன்னு சொல்லிட்டு அவங்க கேர்ள் ஃப்ரெண்டு. உடனே அவங்க வந்துட்டு பிரிச்சு கூட பார்க்காம சரி சரி வெய்யி அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. என்ன இவ கண்டு கூட மாட்டேங்கிறான்னு யோசிக்கிறாங்க. அப்புறம் தமிழ் வராங்க. தமிழ்கிட்ட வந்து என் ஃப்ரெண்டுக்கு ஒரு கிஃப்ட் வாங்கணும், நீ வந்து வாங்கி கொடு, என்ன வாங்கலான்ற மாதிரி சஜஷன் எல்லாம் கேட்டிருக்காங்க. என்னது இது இப்படி மாறிட்டு இருக்காங்க வீட்டில் இருக்கிறவங்கன்னு யோசிக்கிறாங்க. அப்புறமா சிபியோட அம்மாவுமே டிரைவருக்கு இப்போ காசு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி தமிழ்கிட்ட தான் கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க தம்பியுமே வந்துட்டு தமிழ்கிட்ட ஏதோ டவுட்ஸ் எல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. சிபி வந்து சொல்கிறாரு, ஆமாம் தமிழ் சொன்னால் கரெக்டாக தான் இருக்கும், நீ அதை கற்றுக்கோ, அப்போ தான் நீ பிஸ்னஸ் சீக்கிரமாக கற்றுக்க முடியும். சிபி சொல்கிறாரு, என்ன இவள் கிட்ட எல்லாருமே இவ்வளோ இதுவாக இருக்கிறாங்க, நம்ம போயிட்டு அந்த கொஞ்ச நாளில் இவ்வளோ மாற்றம் நடந்துட்டு இருக்கே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. அவங்க நேராக தமிழுக்கு தமிழ் ஃபேமிலி இருக்க அவுட் ஹவுஸ்க்கு நேராக போகிறாங்க. போயிட்டு ஹாலில் கால் மேலே கால் போட்டுட்டு உட்காடுறாங்க. அப்புறம் நீங்கள் வந்துட்டு வேலைக்காரங்க, வேலைக்காரங்களுக்கு இவ்வளோ பெரிய வீடா, பரவாயில்லையே வசதியாக நல்லா பண்ணி கொடுத்துருக்காங்களே அப்படின்னு, யார் வேலைக்காரங்க போதும் நிறுத்துன்னு சொல்லிட்டு தமிழோட தங்கச்சி சொல்லிட்டு இருக்க அவங்க ஓவராக பேசிக்கிட்டே இருக்காங்க. அப்போ தமிழ் கரெக்டாக வந்துட்டு உங்களை தர தரன்னு இழுத்துட்டு வந்து விட்டு போடி முதல்ல வெளியே, நீ யார் இதெல்லாம் சொல்கிறதுக்கு, கிளம்பு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நீ வேலைக்காரதாண்டி அப்படி இப்படின்னு ஒரு மாதிரி பேச எல்லாரையும் இன்சல்ட்டிங்காக பேசிகிட்டு இருக்காங்க. இதை சிபி வந்து கேட்டுட்டு பலார்னு ஒரு அடி கொடுக்குறாரு அவங்க கேர்ள் ஃப்ரெண்டுக்கு. நீ யார் இதெல்லாம் சொல்கிறதுக்கு, அவங்க என்னோட குடும்பம், இன்னொரு நாளைக்கு இந்த மாதிரியெல்லாம் பண்ணால் அவ்வளோதான் உனக்குன்னு சொல்லிட்டு மிரட்டுறாங்க. அப்படியே அவங்க ஷாக்காகி போயிருக்கிறாங்க. இப்படி நடந்துட்டுருக்க வெண்பாவை நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன், நான் வந்துட்டு என் கேர்ள் ஃப்ரெண்டை தான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்ற மாதிரி சிபி சொல்லிடுறாரு. இதனால் வெண்பாவும் அவங்க இவங்களும் அவங்க அப்பா எல்லாரும் கிளம்புறேன் வீட்டை விட்டு, இதுக்கு மேலே எதுக்கு இருக்கணும்னு சொல்லி கிளம்ப பார்க்குறாங்க. அப்போ அவங்க தங்கச்சி வந்துட்டு என்ன ஒரு நிமிஷம் இல்லைண்ணே, என்னைக்கா இருந்தாலும் என்னோட மருமக வெண்பா தான், இது நான் உனக்கு பண்ணி கொடுக்குற சத்தியன்ற மாதிரி அவங்க சத்தியம் பண்ணி கொடுக்குறாங்க. ஒரு பக்கம் இங்கே த ஜானு வந்துட்டு நடு ஹாலில் நின்று சிபி வந்துட்டு கண்டிப்பாக தமிழை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு அவங்க ஒரு பக்கம் சொல்கிறாங்க. நான் எடுத்த முடிவு எடுத்ததான், யாரும் த இது பண்ண முடியாதுன்ற மாதிரி அவங்க ஒரு பக்கம் முடிவை சொல்லிடுறாங்க. சிபி ஷாக்கில் இருக்கிறாரு. ஒரு பக்கம் தமிழ் அழுதுட்டு இருக்காங்க. என்ன நடக்க போகுது, எப்படியும் ஹீரோ ஹீரோயினை தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்க, எப்படி என்ன ஏதுன்றதை வரப்போகிற எபிசோட்ஸில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.